நம்ம பாரத நாட்டுக்கு பெருமை சேர்க்க போற எதிர்காலத்தை பாக்குறேன். நான் எல்லா மனிதர்களையும் மதிக்கிறேன். ஆனா நான் வணங்குகிற மனித தெய்வங்கள் இந்த ஆசிரியர்கள். நம்மளை உட்கார வச்சு நின்னுகிட்டே பாடம் நடத்துற ஆசிரியர்கள் கடைசி வரைக்கும் அங்கேயே நிக்கிறாங்க. ஆனா நாம வளர்ந்து எங்கேயோ போயிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நீங்க உணர்ந்து எவ்வளவு பெரிய ஆளானாலும் மறக்கவே கூடாது. இன்னைக்கு உலகமே போற்றும் பில்கேட்ஸை உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவருடைய அப்பா ஒரு ஆசிரியர்னு இங்க எத்தனை பேருக்கு தெரியும்?
அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ் இலக்கியன் பேசுகிறேன். ஆசிரியர் பணிபுரிந்து குடியரசுத் தலைவராக உயர்ந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். என் பள்ளி ஆசிரியர் தினம். அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தினம் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என் முதல் வணக்கம். இன்று ஆசிரியர் தினம். ஆசிரியர் பணி என்பது அறப்பணி, அதுவே பிறருக்கு அர்ப்பணி. ஆசிரியர் பணி என்பது அறப்பணி, அதுவே பிறருக்கு அர்ப்பணி. மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற வரிசையில் தெய்வத்திற்கு முன்னால் இடம்பெற்றவர்கள்தான் நம் ஆசிரியர்கள். அன்பை ஊட்டுவதில் அன்னையாய், அறிவை வளர்ப்பது ஆசானாய், தவறுகளை தட்டி கேட்பது தந்தையாய் இருப்பவர்கள்தான் நம் ஆசிரியர்கள். நீங்கள் எடுக்கும் பரிமாணங்கள் எத்தனை எத்தனை! நீங்கள் எடுக்கும் பரிமாணங்கள் கணக்கில் அடங்காதது. களிமண்ணால் கையில் கிடைக்கும் நம்மை, களிமண்ணால் கையில் கிடைக்கும் நம்மை உருட்டி உடையாமல் உருவமாக செய்வர்கள்தான் நம் ஆசிரியர்கள். எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி என்றும் எப்போதும் எக்காலமும் எங்களை ஏணிப்படிகளாய் ஏற்றி இன்பம் காண்பவர்கள்தான் நம் ஆசிரியர்கள்.
கற்றோருக்கு.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பகைவர்களாலும் திருடர்களாலும் திருட முடியாத ஒரே செல்வம் கல்வி ஒன்றே. ஆசிரியர் தினமான இன்று அரும்பெரும் ஆசானாய் விளங்கிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களை வாழ்த்த வயதில்லை எனக்கு. இருப்பினும் வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
Hi everyone, I'm Sadhana Gandhi Primary 4. 5th September Teachers Day, very important and remarkable day and Indian history education. You know mother gives us birth. You know, teachers is your life. Teachers Day, thank you.
வணக்கம். விதை இல்லாமல் மரம் இல்லை, பூ இல்லாமல் காய் இல்லை, காய் இல்லாமல் கனி இல்லை, கனி இல்லாமல் ஆசிரியர்கள் இல்லை, ஆசிரியர் இல்லாமல் மாணவர்கள் இல்லை. ஆசிரியர்கள் நல்வாழ்த்துக்கள். சுதாகர், 3ஆம் வகுப்பு.
சொல்லு சொல்லு, அழுகாம சொல்லு.
அடுத்த தலைமுறை உருவாக்க இருக்கும் இந்த தலைமுறையின் ஆசிரியர்களுக்கு எனது தலைமுறையின்
எனது
எனது ஆசிரியர்களுக்கு
எனது ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
அடுத்த அன்பெனும் விளக்காசி.
அன்பென்னும் விளக்கேற்றி அறிவு என்னும் வழிகாட்டி
என் வாழ்வில் ஏற்றம் பெற, என் வாழ்வில்
என் வாழ்.
என் வாழ்வின்
ஏற்றம் பெற
என் வாழ்வின் வேற்றம் பெற ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஆசிரியர்களுக்கு நல்.
Gandhi Primary School. Do you know the history of the day? We have got to the golden days of Dr. Sarvepalli Radhakrishnan. Dr. Sarvepalli Radhakrishnan. Born on 5th September in 1889, Madras. Radhakrishnan was the intelligent philosopher and a great successful teacher. He traveled to the famous universities in India and abroad. And one more and worse. Proud to be Gandhi Primary School. The sweet and memorable teachers. And yes, the teacher, Peter Sir, Venkatalakshmi teacher, Venkatalakshmi teacher. Happy Teacher Day. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சரவணகுமார். நான் 4 வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் காந்திஜி ஆரம்பப்பள்ளி. செப்டம்பர் 5 டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர் பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடுவோம். உலகில் இரண்டு இடத்தில் நாம் நன்றாக வளர ஒன்று தாய் கரத்தில், இன்னொன்று ஆசிரியர் வகுப்பறை. மாதா பிதா குரு தெய்வம். இந்த வரிசையில் தெய்வத்துக்கு முன்னால் இப்பவர்கள் நம் ஆசிரியர்கள். அன்பை உருவாக்க அன்னையார் தட்டி தந்தை அறிவை வளர்ப்பது ஆசான இருப்பவர்கள் நம் ஆசிரியர்கள். களிமண்ணாய் பிடிபட்ட நாமை உருட்டி நல்ல சிலையாக செய்பவர்கள் நம் ஆசிரியர்கள். உலகத்தில் உள்ள எல்லா ஆசிரியருக்கும் இந்த ஆசிரியர் தினம் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆரோக்கியமேரி. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் காந்திஜி ஆரம்பப்பள்ளி. ஆசிரியர்களுக்கு நன்றி சொல்லும் வகையில் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடுகின்றோம். ஒழுக்கம், தன்னம்பிக்கை, பொது அறிவு போல பல விஷயங்களை கற்றுத் தந்தவர் ஆசிரியர். உலகத்தில் உள்ள ஆசிரியர் என் ஆசிரியர் தினமாக நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அன்னை அளவிற்கு அக்கறை காட்டும் ஒரு கூட்டம் உண்டு. தந்தை போலே கண்டித்து நடந்திடும் ஒரு கரிசனை உண்டு. ஏணி போலே எந்த எதிர்ப்பும் இல்லாமல் ஏற்றிவிடு. இவர்களுக்கு ஆசான், ஆசிரியர், குரு என பல பெயர் உண்டு. இவர்கள் இல்லாதது இருந்திருந்தால் இருந்திருக்கும். நம் எண்ணம், எழுத்து அத்துணையிலும் ஒரு சில வெற்றிடம். இனிய ஆசிரியர் தினம் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேரு நித்திகாஸ்ரீ.
காந்திஜி ஆரம்பப்பள்ளி 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். தாயின் கருவறையில் இருட்டில் இருந்து வந்த நமக்கு பள்ளி அறையில் ஒளி விளக்காய் அமைந்தவரே, அறியாமை இருள் அகற்றி கல்வி எனும் கண்ணொளி தந்தவரே, நல்லொழுக்கம் நற்பண்பு நல்லறிவு சொல்லி தந்தவரே, கல்வி செல்வத்தை அள்ளி தந்தவரே, எழுத்தறிவித்தவன் இறைவனாகும். இந்த கருத்தின்படி இந்த நாளில் வாழ்த்தி வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். கல்வியோடு ஒழுக்கத்தையும் பயிற்றுவிப்பது ஆசிரியர்களின் சேவை மேலும் சிறக்க வேண்டும். இனிய ஆசிரியர்கள் தினம் நல்வாழ்த்துக்கள். Thank you.
நான் எல்லா மனிதர்களையும் மதிக்கிறேன். ஆனா நான் வணங்குகிற மனித தெய்வங்கள் இந்த ஆசிரியர்.
இன்று ஆசிரியர் தினம்.
கேள்வி கேட்கறது மட்டும் நிறுத்தவே கூடாது, சரியா?
தப்பு பண்ணாதான் பயப்படணும்.
இங்க பாருங்க, இந்த உலகத்துல உருப்படாதவங்கன்னு யாருமே கிடையாது. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை இருக்கு.
நின்னுகிட்டே பாடம் நடத்துற ஆசிரியர்கள் கடைசி வரைக்கும் அங்கேயே நிக்கிறாங்க. ஆனா நாம வளர்ந்து எங்கேயோ போயிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நீங்க வளர்ந்து எவ்வளவு பெரிய ஆளானாலும் மறக்கவே கூடாது.